தமிழ் சினிமாவில் காமெடி கலந்த காதல் திரைப்படங்களை இயக்கி வருபவர் sundar c. கடந்த 30 வருடங்களாக ஒரு வெற்றிகரமான இயக்குநராக வலம் வருகிறார். sundar சியின் இயக்கத்தில் வெளியான 95% திரைப்படங்கள் தயாரிப்பாளர்களுக்கு லாபத்தை பெற்றுக் கொடுத்துள்ளது. கார்த்திக், கவுண்டமணி, ரம்பாவை வைத்து இவர் இயக்கிய உள்ளத்தை அள்ளித்தா திரைப்படம் சூப்பர் ஹிட் அடித்தது. sundar c படம் என்றாலே அதில் கவுண்டமணியின் காமெடி தூக்கலாகவே இருக்கும். உள்ளத்தை அள்ளித்தா படத்தில் கவுண்டமணி வரும் எல்லா காட்சிகளுமே ரசிகர்களை சிரிக்க வைத்தது. சில வருடங்களுக்கு முன்பு ஆர்யா, ஜெயம் ரவி, பாலிவுட் நடிகை இஷா பத்தானி உள்ளிட்ட பலரையும் வைத்து அதிக பட்ஜெட்டில் சங்கமித்ரா என்கிற ஒரு சரித்திர கதையை எடுத்த sundar c திட்டமிட்டு படத்தின் அறிவிப்பும் வெளியானது. ஆனால் சில காரணங்களால் அந்த படம் டேக் ஆஃப் ஆகவில்லை. அதன் பின் sundar c சினிமாவில் நடிக்க துவங்கி பல படங்களிலும் ஹீரோவாக நடித்தார். படங்களை இயக்குவதையும் அவர் நிறுத்தவில்லை. 12 வருடங்களுக்கு முன்பு அவரின் இயக்கத்தில் உருவாகி ரிலீஸ் ஆகாமல் இருந்த madhagajaraja படம் பொங்கலுக்கு சூப்பர் ஹிட் அடித்தது. தற்பொழுது mookuthi amman 2 படத்தை இயக்கும் வேளையில் sundar c ஈடுபட்டுள்ளார். இந்த படத்தின் பட்ஜெட் 100 கோடி என சொல்லப்படுகிறது. சுந்தர் சிக்கு சம்பளம் 20 கோடி, நயன்தாராவுக்கு 10 கோடி, மீதமுள்ள 70 கோடி பட்ஜெட்டில் இந்த படம் உருவாக உள்ளது. ஒரு சாமி படத்திற்கு எதற்கு இவ்வளவு செலவென்றால் இந்த படத்தில் வரும் பிளாஷ்பேக் காட்சியில் சரித்திர கதை ஒன்று இடம்பெறுகிறதாம். அதற்கு தான் அதிக பட்ஜெட் என்று கூறப்படுகிறது. சங்கமித்ரா பட அறிவிப்பு வெளியான போது சுந்தர் சியால் எப்படி சரித்திர படத்தை இயக்க முடியும் என பலரும் விமர்சனம் செய்தார்கள். அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவே mookuthi amman 2வில் பல காட்சிகளையும் அவர் எடுக்க உள்ளாராம். இதன் மூலம் சங்கமித்ரா படத்தை தன்னால் இயக்க முடியும் என மறைமுகமாக சொல்லியிருக்கிறாராம் sundar c. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.